திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பிரளயம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல் ஒன்று. தன்கடல் விட்ட தமரரும் தேவரும் என்கடல் சூழ எம்பிரான் என்று இறைஞ்சினர். விண் கடல் செய்தவர் மேலெழுந்து அப்புறம் கண் கடல் செய்யும் கருத்தறியாரே. தன்கடல், அதாவது தன் குளிர்ந்த நீரை உடைய அந்த கடலானது பொங்கி மலையெல்லாம் மூடி பிரளய வெள்ளமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. அது வத்துனதுக்கப்புறம் அந்த தேவர்கள் அமரர்களும் வந்து அவர்கிட்ட சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அழல் உருவாய் நின்ற எம் சிவபெருமானை, அதாவது இந்த கடல் ஏழு கடலும் புறக்கடலும் சேர்ந்து என் கடலும் சேர்ந்து நின்ற சிவபெருமானே அப்படின்னு சொல்லி அவரை பலவாறு துதித்து வணங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்களாம், விண்ணுலகத்தை கடல் போல் பரப்பிக்கிட்டு அங்கே போய் அவங்க குடி புகுந்துடுறாங்க. அங்கே அந்த சொர்க்க இன்பத்திலேயே திளைக்கிறாங்களே தவிர சிவபெருமானை நினச்சி காதலாகி கசிந்து கண்ணீர் அப்படி அந்த கண்ணீரால் கடலை உண்டாக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் அந்த இன்பத்திலேயே மிதந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கடல் நீர் வந்து அன்பர்கள் சிவபெருமான் மீது அன்பு கொண்ட அந்த அன்பர்கள், அந்த அன்பு சூழ்ந்து இருக்காராம். அந்த கடல் நீர் மாதிரி அன்பர்களுடைய அன்புக்கு நடுவில் இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கருத்து சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.